கஞ்சா எடுக்கிறதுனால சீசோஃப்ரீனியாங்கிற மனநோய் ஒருத்தங்களுக்கு வரலாமா? எஸ், வரலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒருத்தங்களுக்கு அதுக்கான ஜெனட்டிக் வல்னரபிலிட்டி, அதாவது குடும்ப வகையறால அவங்களுக்கு இந்த நோய் வரதுக்கான தன்மை, அதாவது அந்த ஜீன் அவங்க உடம்புல ஏற்கனவே இருந்துச்சுன்னா, இந்த கெனாபிஸ் இல்லை கஞ்சான்னு சொல்லப்படுறத அவங்க எடுக்கும்போது ஏற்கனவே தூங்கிட்டு இருந்த அந்த டார்மெண்ட்டான ஜீன் வந்து ஆக்டிவேட் ஆகிடுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கஞ்சாவில் THP, அதாவது டெட்ரா ஹைட்ரோ கெனபினாய்டுன்னு சொல்லப்படுற ஒரு காம்பவுண்ட் வந்து இந்த தூங்கிட்டு இருக்க ஜீனை வந்து எழுப்பி ஆக்டிவேட் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து சீசோஃப்ரீனியா வரதுக்கான ரிஸ்க் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுது. ரீசெண்டாக ஒரு ஸ்டடியில் கூட என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 100ல் 30 பேருக்கு வந்த சீசோஃப்ரீனியா வந்து அவங்க கஞ்சா எடுக்காமல் இருந்திருந்தால் அது வரதை தவிர்த்திருக்கலாங்கிறத வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெலாம் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து தடுக்கக்கூடிய காரணத்தினால வர ஸ்கீசோஃப்ரீனியாவையாவது நம்ம வந்து இதனால் தடுக்க ட்ரை பண்ணலாம்.